ஜக்கம்மா கோயில் வந்து சிறப்பு. ஐயா வந்து இங்கே வந்துட்டு போயிட்டு ஐயாவுக்கு இஷ்டமான சாமி ஜக்கம்மா சாமி.
கணக்கம்பட்டியார் கோம்பை காட்டில் உருவானா வீரசக்கம்மா, காவல் தெய்வம் நீ அம்மா, கருணை தாயே வீரசக்கம்மா, வீரசக்கம்மா கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
ஐயாவோட உத்தரவு ஜக்கம்மா இங்கே வந்தால் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு சொல்லி ஐயா சொன்னதுனால அங்கே வந்த ஜனம் எல்லாருமே மூட்டசாமி ஐயாவுக்கு வந்த ஜனம் பூரா இங்கே வருவாங்க.
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
இன்னும் நல்லா அவரோட சக்தி இன்னும் நல்லா மக்களுக்கெல்லாம் நல்லா வந்து சேர்ந்துருக்குது.
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
எல்லாரும் இங்கே ஜக்கம்மா கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் வருவாங்க. ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடங்கிறனால அங்கே வந்த எல்லா மக்களும் இங்கே வருவாங்க.
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
ஐயா வந்து இங்கே உட்காந்த கல் இருக்குது, இந்த கல்லை வந்து உட்காருவாங்க.
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
ஜக்கம்மாங்கிறது வந்து தானாக உருவானது. இது ஒரு மரத்துக்கடியில் இருந்தது. ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரே சிறப்பாக இருந்து இதை எடுத்து கோயிலாக கட்டணும்னு சொல்லி
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
எல்லாரும் வந்தால் எல்லாரோட கஷ்ட நஷ்டம் தீந்துரும், நோய் நொடிகள் தீருதுன்னு சொல்லி நிறைய
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
வாக்கு சொல்றவங்களுக்கு தான் எடுத்து சொல்லுவார். அவர் சொல்லலைனாலும் அவர்கிட்ட வந்து நின்னாலே நம்மளோட நோய்
கோம்பை காடு தாயே வீரசக்கம்மா.
உட்காந்துருந்து எல்லாருக்கும் நல்லது வாக்கு சொல்லுவார். வந்துட்டு இந்த ஊர் பக்கம்லாம் வந்துட்டு போவார். அவர் வந்ததுக்கப்புறம்தான் ஜக்கம்மா கோயில் எடுத்து கட்டி பெருசாக சிறப்பாக கொண்டாடுற மாதிரி வந்துச்சு. அவரோட சக்தி வந்து அவர் இருக்கும் போதே நாங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். அவர் கூட எல்லாரும் வருவாங்க, போவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா அவரோட சக்தி இன்னும் நல்லா மக்களுக்கெல்லாம் நல்லா வந்து சேர்ந்துருக்குது. இங்கே வந்தால் எல்லாரோட கஷ்டமும் தீர்ந்து எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் இங்கே ஜக்கம்மா கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் வருவாங்க. ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடங்கிறனால அங்கே வந்த எல்லா மக்களும் இங்கே வருவாங்க. வந்து இங்கே சாமி கும்பிட்டு ஐயா வந்து இங்கே உட்காந்த கல் இருக்குது, இந்த கல்லை வந்து உட்காருவாங்க. இங்கே கருப்பு சாமி இருக்காரு. இங்கே வந்தாலே நோய் நொடியெல்லாம் தீருதுன்னு ரொம்ப நம்பிக்கை உள்ள தெய்வம். ஜக்கம்மாங்கிறது வந்து தானாக உருவானது. இது ஒரு மரத்துக்கடியில் இருந்தது. ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரே சிறப்பாக இருந்து இதை எடுத்து கோயிலாக கட்டணும்னு சொல்லி இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க எல்லாம் எடுத்து கட்டினது.
நீங்களும் எல்லாரும் வரணும். வந்து சிறப்பாக இந்த சாமி கும்பிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே சுற்றி கருப்புசாமி இருக்கார், தீர்த்த கிணறு இருக்குங்க, ஐம்பொன் சிலை, அங்கே வருவாங்க. எல்லாம் ஐயாவோட இதுதாங்க. ஐயாவோட உத்தரவுல தான் இங்கே எல்லாருமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்தால் எல்லாரோட கஷ்ட நஷ்டம் தீந்துரும், நோய் நொடிகள் தீருதுன்னு சொல்லி நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு போயிட்டு எல்லாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சர்க்குரு ஐயா கணக்கம்பட்டி ஐயா தான் நாங்கள் ஐயான்னு சொல்லுவோங்க. அதனால கணக்கம்பட்டி மூட்டசாமி ஐயாங்கிறது சர்க்குரு ஐயாவோட இது. எனக்குங்க, நானும் ஈரோடு, நானும் இங்கே வந்து வியாபாரம் பார்க்குறேன். ஐயாவோட உத்தரவு, சர்க்குரு ஐயாவோட உத்தரவுல தான் நானும் இங்கே வந்து வியாபாரம் பார்க்குறேன். நான் வந்துட்டு அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் வருவேங்க. அங்கேருந்து வந்து தான் இங்கே வியாபாரம் பார்க்குறேன். நான் சிறப்பாக தான் இருக்கேன். அந்த மாதிரி எல்லா மக்களும் இந்த மாதிரி வரணும். சர்க்குரு ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஐயா வந்து இங்கே இந்த அங்கே அந்த இதில் கல்லில் வந்து உட்காருவார். இங்கே மரத்துக்கிட்ட, இந்த மரத்துக்கீழே தான் உட்காருவாருங்க. இந்த மரத்துக்கீழே வந்து உட்காந்தாருனால எல்லாரும் அவரை சுற்றி வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து வாக்கு சொல்கிறவங்களுக்கு தான் எடுத்து சொல்லுவார். அவர் சொல்லலைனாலும் அவர்கிட்ட வந்து நின்னாலே நம்மளோட நோய் தீந்துருங்க. எவ்வளோ பெரிய டாக்டர்ஸு, வக்கீல், எவ்வளோ பேர் ஐயா பின்னாடி வந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காததெல்லாம் சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு நல்லது நடக்கும். ஆனால் யார் யாருக்கு எப்பப்போ என்னது பண்ணணுமோ அதை எல்லாம் சிறப்பாக எடுத்து பண்ணுவார். சர்க்குரு ஐயா வந்து நம்பி வந்தால் வீண் போகிறதே இல்லைங்க. நோய் நொடியாக இருக்கட்டும், ஒரு கல்யாணம் ஆகலை, ஒரு குழந்தை பிறக்கலை, எல்லா பிரச்சனையும் சர்க்குரு ஐயா கிட்ட வந்தால் தீர்ந்துருது. அந்த நாள் தாங்க அமாவாசை பௌர்ணமிக்கு பாருங்க, நைட்டு 12 மணி பூசைக்கு எங்க இருந்த ஜனமும் இங்கே வந்துட்டு போவாங்க. அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்கு. நாங்களும் நம்பி தான் வரோம். நானே எங்கேயோ இருந்து இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கும். ஐயா வந்து இந்த மரத்துக்கடியில தான் வந்து உட்காருவாருங்க.
என்ன மரங்க?
இந்த அரச மரம்
அரச மரத்துக்கடியில என்ன கல் ஏதாவது இருக்கா?
கல் இருந்ததுங்க. அந்த கல்லை எடுத்துட்டாங்க. இந்த கோயிலோட பழைய கதவு அவரால் எடுத்து வச்சதுனால அது இங்கேயே எப்பயுமே இருக்கணும்னு சொல்லி இங்கேயே வச்சிருக்கோம். வர மக்கள் இங்கே வந்து கும்பிடுவாங்க, கயிறெல்லாம் கட்டிட்டு போவாங்க. அவங்க வேண்டுதெல்லாம் நடந்துருங்க. அம்மா கிட்ட வந்தா ஜக்கம்மா கிட்ட வந்து வாக்கு கேட்டுட்டு அவங்க நோய் நொடி எல்லாம் தீரணும்னு சொல்லி இங்கே அப்படியே உருண்டு கும்பிட்டாங்கனாலே உடம்புல இருக்க வியாதியெல்லாம் போயிருங்க. நீங்கள் நினச்சி என்ன நினச்சி வந்தாலும் ஜக்கம்மா கிட்ட எல்லாமே இது சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஐயாவோட உத்தரவு, ஜக்கம்மா இங்கே வந்தால் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு சொல்லி ஐயா சொன்னதுனால அங்கே வந்த ஜனம் எல்லாருமே மூட்டசாமி ஐயாவுக்கு வந்த ஜனம் பூரா இங்கே வருவாங்க. அமாவாசை பௌர்ணமி சிறப்பாக இருக்குங்க.
மூட்டசாமி ஐயாவோட நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பாக வருவாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு எல்லா ஜனம் வருவாங்க. அம்மாவுக்கு வந்து பூ, எலுமிச்சம்பழம், பத்தி சூடம் கொடுப்பாங்க. இனிப்பு வாங்கி வைப்பாங்க, சக்கரை வாங்கி கொடுப்பாங்க. நம்ம குடும்பம் சிறப்பாக இருக்கட்டும், இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சக்கரை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. சாமியோட ஊஞ்சல் கல் இது, கருப்புரையன், இது ஜக்கம்மாவோட ஊஞ்சல். நான் ஈரோட்லேருந்து வரும்போது திருப்பூர் வந்து பஸ் மாதிரி தான் வருவேங்க. வந்து கணக்கம்பட்டி வந்துட்டு கணக்கம்பட்டியில் தங்கிக்குவேன். கணக்கம்பட்டியில் தங்கிட்டு ஜக்கம்மா கோயிலுக்கு வந்து வியாபாரத்துக்கு வருவேங்க. இது வந்து என்னோட தம்பி வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாருங்க, அருள்ராஜா. நாங்கள் ஆர்கானிக் ஃபீல்டில் இருக்கோம். இந்த ஆர்கானிக்கவே பண்ண சொன்னதே என் தம்பிக்கு மூட்டசாமி ஐயா சொல்லி தான் நாங்கள் இதை பண்ணுறோம். நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். அது போக மாதத்தில் 2 நாள் எனக்கு இங்கே வந்துட்டு போனால் மன நிம்மதி நல்லா இருக்குது, உடம்புக்கும் நல்லா இருக்குது. அதனால் நான் மிஸ் பண்ணாமல் இந்த வியாபாரத்துக்கு அந்த 2 நாள் வந்துடுவேங்க. கோம்பட்டியிலேருந்து ஜக்கம்மா கோயில் அவ்வளோதாங்க. கோம்பட்டி வழியாக வந்து ஜக்கம்மா கோயில் வரணும். ஆட்டோவில் தான் வரணும். ஆட்டோ நிறைய ஆட்டோங்க இருக்குது, ஆட்டோவில் தான் வருவாங்க. எல்லா மக்களுக்கும் கோம்பட்டி வந்து கோம்பட்டியிலேருந்து தான் வரணும். பஸ்ஸு வந்து காலையில் ஒரு நேரம், மதியானம் ஒரு நேரம் தான் இருக்கும். அதனால் பஸ்ஸு சரியாக இருக்கிறதுனால ஆட்டோவில் தான் மக்கள் எல்லாம் வருவாங்க. மற்றவங்க வண்டி வச்சுருக்கவங்க, காரு பைக் வச்சுருக்கவங்க கார் பைக்கில் வருவாங்க. ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு வர்றவங்க ட்ராவல்ஸில் வருவாங்க. இந்த மாதிரி வருவாங்க. அதிகம் நடந்தும் நிறைய பேர் வராங்க. ஐயா மூட்டசாமி கோயிலேருந்து நடந்தும் நிறைய பேர் ஜக்கம்மாவை பார்க்கணுன்னு சொல்லி வேண்டியிருக்கேன்னு சொல்லி நடந்தே கூட இங்கே வருவாங்க. 7 கிலோமீட்டர் இருக்குதுங்க, நடந்தே வருவாங்க. மூட்டசாமி ஐயா கோயிலேருந்து கணக்கம்பட்டி மூட்டசாமி ஐயா கோயிலேருந்து ஜக்கம்மா கோயிலுக்கு 7 கிலோமீட்ரு வேண்டிட்டு நடந்தே வருவாங்க. ஏன்னா நான் வேண்டினதெல்லாம் நடந்திருக்கு, நான் இந்த மாதிரி வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே வருவாங்க.